சூர்யா சூர்யா நட நட இங்கிட்டு போ. முடியா பா பா. நல்ல நல்ல பா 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 பா. திரும்ப திரும்ப இங்கிட்டு திரும்ப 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 திரும்ப. ஏறு ஏறு வா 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 தனாவட்ட இங்கிட்டு வா வா வா. இங்கிட்டு திரும்ப இங்கிட்டு திரும்ப. எல்லாம் மேயக்கூடாது. அங்கிட்டு வா அங்கிட்டு வா. போடு போடு போடு. ஆத்தே இந்த ஓட்டம் ஓடுறாளே. ஆத்தாடி ஆத்தா இந்த ஓட்டம் ஓடுறேன். நில்லுங்க. நில்றா நிற்க பாண்டி. எப்பா இந்த ஓட்டம் ஓடுறான் பசம். எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரோ. இன்றைக்கி நம்ம மேட்டுக்காட்டு பக்கம் வந்தாச்சு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழிச்சு வந்தோம். போன வருஷம் வந்த கருவாச்சி சின்ன பிள்ளை இருக்கும்போது எனக்கு முன்னாடி பின்னாடி சைடில் எல்லா பக்கமும் மக்காச்சோளம் தான். அங்கே மக்காச்சோளம் துவரம் மட்டும் தான் போடுவாங்க. எல்லாமே மக்காச்சோளம் தான். ஒரு நாள் விட்டு பார்ப்போம்னு பார்த்தேன். நல்லா கொஞ்சம் இது இது கொக்கரவள்ளி குளம் எல்லா குளையும் இருக்குது. ஒரு ரவுண்டு விட்டு விட்டு நல்லா தண்ணி குடிப்பாங்க. உங்கள் ஓடுறாங்க, கத்தப்பட போகிறாங்க. பழைய வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒரு பழைய கொட்டை இருக்கும். மொதல் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மேய்க்க மேய்ச்செல்லாம் அது இதாங்க அந்த கொட்டை. அந்த பக்கம்லாம் இந்த வருஷம் எதுவும் போடல போல. ஆனால் இங்கிட்ட மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. ஊர்றாங்க. அங்கிட்டு என்னமோ இருக்குது, கோழி பெண்ணான்னு தெரில. எனக்கு கிட்ட போக முடியாதுன்னு நினைக்கிறேன். சரி இங்கிட்ட அளவுக்கு விட்டு பார்ப்போம். இந்த கிட்ட விடலாமா என்னன்னு தெரில. ஊர்றாங்க. ஒரு கருவாச்சி ஒரு பக்கம் கருவாச்சி சின்ன பிள்ளையில இருந்தா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இங்கிட்டு. பாருங்க புல் எனக்கு தெரிஞ்சு நல்லா மாடு கிட்டு மேய்ஞ்சிருச்சுங்க. மாடு மேயாத இடத்துக்கு போகணும். அப்போ தான் நல்லா திம்பாங்க. இப்போ நம்ம ஆரம்பத்தில் நிற்கிறோம். இன்னும் உள்ளே போகணுங்க. கிட்டத்தட்ட இந்த அங்கே வரைக்கும் இருக்குங்க. அங்கே வரைக்கும் போகணும். பாப்பா எப்படி இருக்குண்டு. ஏய் ஓம் ஜெய் ஏய் நில்லு. எங்கிட்டு மேய்க்கிறது எங்கிட்டு மாடு கட்டுறது இதெல்லாம் தெரில. குண்டக்க மண்டக்க போய்க்கிருக்கோம். தோட்டத்துக்காரங்க பார்த்தா கத்த போகிறாங்க. ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடுறாங்க. நீங்கள் ஓடுறத பார்த்தாலும் நமக்கு பயமாக இருக்குது. எங்கிட்டா ஓடுறாங்கன்னு தெரியல. இந்த கிட்டலாம் கிடக்கு, அங்கிட்டு போகலாமான்னு பார்க்குறேன். பார்ப்போம், பிளானை சேஞ்ச் பண்ணுவோம். ஏய் நின்று மேய, எங்கேயும் போகாதீங்க, நில்லுங்க. அத்தி இவங்களை சொல்லி குறைச்சல ஒரு புல்லு இல்லை. அங்கிட்டு போனால் தான் புல்லு கிடக்கும் போல். இங்கே வாரு ஒருத்தி இந்த சோளத்தை கண்டுபிடிச்சிட்டா. இப்போ நான் நினச்சேன் இந்த பக்கம் வந்தாலே சோளத்தை கண்டுபிடிக்கிற ஸ்பெஷலிஸ்ட்டு. இருக்க ஒரு சோளம் இந்த இருக்கா, சோளம் கிடக்கு. எப்படியாவது கண்டுபிடிச்சி போடுறா பயவில். பாருங்க இதெல்லாம் உருண்டு கொலையாக இருக்குது. இந்த பக்கம் நிறையா வரும். அதுக்குள்ளே நம்ம பெரிய மேலே ஒட்டிக்கிச்சு ஒரு உருண்டை கொலை ஒட்டிக்கிற அப்படின்னாலே ஒட்டிக்க. இந்த ஒட்டிக்கிச்சா இந்த மேலே ஒட்ட போகுது. ஆனால் நல்லா குலை இருக்குது. எல்லாம் மேய்க்கலாமா என்னன்னு தெரியவில்லை. உங்களுக்கு தெரியுதா? தூரத்தில் செம்பிளி ஆடு எல்லாம் வந்துக்கிருக்கு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். செம்பிளி ஆடு தான் பக்கத்தூர் செம்பிளி ஆடு. பக்கத்தூர் கொஞ்சம் தூரம் தான், ஒரு கிலோமீட்டர் கிட்ட இருக்குது. அங்கிட்டிருந்து அப்படியே எங்கள் இங்கிட்டு கொஞ்சம் மேட்டுக்காடுனால அவங்களும் அப்படி அங்கிட்டு வருவாங்க, இங்கிட்டு வருவாங்க. இங்கிட்டு வந்து மக்காச்சோளத்துக்காக விடுறாங்க, கடை போட்டிருப்பாங்க போல. நானே குருட்டு வாக்கில் ஒரு இடத்துல ஆடெல்லாம் விட்டுக்கிருக்கேன். எந்த தோட்டத்தில் விடுறது எனக்கு தெரியல. ஏன்னா மாடு கட்டுறதுக்கு அதிகமாக விடக்கூடாதுன்னுவாங்க. முட்டக்க முட்டக்க அடிச்சுக்கிட்டேன். இங்கிட்டு விடுறது தெரியல. கிட்டாலும் பார்ப்போம். வர்ற கேஸை பார்த்துருவோம், எந்த கேஸை பார்த்துருவோம்.
அடிப்பா எல்லா பக்கமும். இன்னைக்கு ஒரு ரவுண்டு நீ சுத்தாமல் படக்கூடாது நீ பசங்களை. ஓய் நண்டு, இன்னும் உங்களை வச்சு ஒரு ரவுண்டு இங்கிட்டு சுத்தலான்னு பார்க்குறேன். நீங்கள் என்னடாண்டா வீட்டுக்கு போகலான்னு முடிவு பண்ணுறீங்க? அந்த ஓரத்துக்கு தான் போகிறாங்க. நண்டே திரும்ப நண்டே பழைய இடத்துக்குலாம் பார்த்துக்குறோம். பழைய இடம்லாம் ஒன்றும் இல்லை. திரும்ப ஓடியா வா வா வா. நம்ம திரும்ப இன்னைக்கு எங்கே போகலான்னு முடிவு பண்ணுறேன்னா அந்த அங்கே ஒரு இடத்துக்கு போகலான்னு இருக்கேன். நான் காற்றுல பேப்பர் பறக்குது, அது பார்த்தா மேலே இந்த போது உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு அந்த விழுந்துச்சு. சூறாவளி வருதா? அதான் பயந்துக்கு ஒரு பெரிய பயந்து கூட்டியாரு. சூறாவளியை பார்த்து அங்கிட்ட தெரிச்சு கொண்டு வர போகிறாங்க அவங்கெல்லாம். நின்ட்டாங்க அவங்க. இந்தோ அங்கே வர்றது நம்ம பழைய ஆடு, இது மலங்காட்டு ஆடு. அவங்க இங்கிட்டு மேட்டுக்காட்டில் மேய்க்கிறாங்க போல். இவங்களும் இனிமே இங்கே தான் மேய்ச்சிட்டு அப்படியே நேராக ஸ்ட்ரைட்டாக கம்மாய்க்கு போயிடுவாங்க. நம்ம கம்மாய்க்கு இல்லை, பக்கத்தூர் கம்மாய்க்கு. நம்ம நேரத்துக்கு என்னமோ இன்றைக்கி வெயில் அடிக்கலுங்க. குருட்டு மோடமாக அடி மோடம் கட்டியிருக்கு. இது சாரில் வருமா தெரில. வந்தாலும் பரவாயில்ல, வெயில் அடித்தா மட்டும் நல்லா மெய் வாங்கி வெயில் அடிக்காமல் இருந்தால் அதை நல்லா தின்றாங்க. உருண்டை கொலைகளை விட்டாச்சு. என்னாச்சு கச்சா, என்னாச்சு? உடம்பெல்லாம் உருண்டு கொடுத்து வரும், உடம்பு ஃபுல்லாக புட்டு புட்டாக வச்சுருக்க. என்ன கொட்டாங்களி கடிச்சுச்சா? அப்படியே வாங்கிட்டு வா கைப்பாலு. ஆனால் உனக்கு மட்டும் கால் என்ன கால் வச்சுருக்கேன்னு தெரில. சுற்றுற அப்படியே நீ தாண்டி சுத்த வைக்கிற பாத சக்கரம் வந்தவளே. என்னங்கடா இங்கே நின்று ஆல்ட்டை போட்டுலாம் முடிவு பண்ணிட்டீங்களா? அங்கிட்டலாம் ஒன்றும் படம் ஓடாதிரி, வாங்க அங்கிட்டு போவோமா? ஏ பெரிய அமைச்சரே, என்னடா வேஷம் போட்டு வந்திருக்க? இங்கே ஒரு அமைச்சரை பாரு, பெரிய அமைச்சரே இங்கே வருங்க. கொஞ்சம் நேரம் நண்பர்களுக்கு ஃபோட்டோ கிடைக்கு. திரும்புடா, இந்தா இங்கே வர்றா. இல்லை அமைச்சரே, இல்லை இல்லை இந்தா இங்கே வர்றா. இங்கே பாரு, ஆத்து என்னடா அது? அட படுவாய் பய உள்ள உள்ள போட்டு உரசி எடுத்துக்கு வந்திருக்கேன். அட பய உள்ள பொட்டு வச்சிருக்கியா? மாட்டு பொங்கல் முடிஞ்ச பின்னாடி ஏன்டாடே? ஆ வேணுமா வேப்பங்களை? இந்தா இந்தா இந்தா, சீக்கிரம் தின்னு, சீக்கிரம். நான் காட்டுக்காரர் வரவங்களை சீக்கிரம் தின்னுங்க. மோந்து பார்க்குறேன் அவர் கிருட்டு கிருட்டுங்காடி. இந்த தின்றா அவர் அப்படி தின்னுங்க. முத்தின கொலையா தின்னு. அப்படியே ரெட்டை சுழி, ரெட்டை சுழி, இரட்டை சுழி. வாங்க, புதுசாக இருக்கா இதெல்லாம்? உனக்கு புது பிளேஸ். ஓடியா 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 வாங்க. வா வா, நம்ம அந்த பக்கம் போவோம். ஓம்ஜே நின்று போ, பொறுமையாக போ, நில்லு. வா வா வா. சாத்தே ஓமிச்சி தான் வழி காட்டுறேன். நீயே பாரு எப்படி நடந்துக்கிட்டே போகிறா அவர். சூர்யா கரியா இது நல்லா கப்பூரவழி குழங்க நல்லா இருக்கும். மஞ்சள் பூ பூத்திருக்கும், மஞ்சள் பூ குழண்டுவாங்க. அந்த கடிக்கிறது ஒரு நம்ம சின்ன குதிரை, சின்ன குதிரை அப்படி கடி. இதெல்லாம் கடி கொஞ்சமாக தேர்வை. இந்த பக்கமெல்லாம் உருண்டை கோலம் எவ்வளோ ஹீட்டில் இருக்க வருங்க. பாத்தரி அத்தை ஒட்டு புல்லுன்னு வாங்க, உருண்டை குழண்டு வாங்க. எவ்வளோ ஹீட்டில் இருக்குது. நல்லா குழம்பாம தின்னுங்கடா. அதெல்லாம் இலையை கடிச்சாலே போதும். ஆனால் உடம்பெல்லாம் இன்றைக்கி எல்லாம் போட்டு போட்டால் வச்சுருப்பீங்கடி. கலர் கலராக இருக்கீங்க. தெனா ஒட்டும் பலூனு எங்கிட்ட மக்காச்சோளம் உதிர்ந்து கிடக்கும் போல் கண்டுபிடிச்சிங்க போல. அதானே வார்த்தை. இந்த இருக்கிற ஒன்று என்ன கட்டுக்கு முட்டு கட்டுக்கு முட்டுக்குன்றீங்க. தின்னுங்க, எதுவும் ஒன்றும் செய்யாது. நட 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 நடங்க பாருங்க. இந்த பக்கம் உருண்டை கொலை, கிட்டு உருண்டை கொலை. ஆத்தரி ஆத்தா இடு பழம் இருக்க. ஒடியா வாங்கடா, வா வா வா, ஒடியா ஒடியா. இந்தா இந்தா இந்தா. ஸ்கை பால் கூட்டுக்கு போடுறா. எங்கிட்டனாலும் குட்டம் போட்டாக்கா போவோம், அடிச்சு எழுத்து ஓடுறாப்பா. எதையும் பார்த்துக்குறோம். இன்னைக்கு எந்த கேஸ் வந்தாலும் சமாளிப்போம். இந்த பக்கமும் மிஷினில் போட்டிருப்பாங்க போல தெரியுது. அப்படியே ஒரே மிஷினை வச்சு அடிச்சிட்டாங்க மக்காச்சோளம். அதான் அந்த பக்கம் எல்லாமே வெறும் குளம் மட்டும்தான் அங்கே நிற்கிது. ஆனால் திங்கலாம். ஆனால் மாடு கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். எதுக்கும் பற்றி போயிடுவோம். எனக்கு தெரிஞ்சு இந்த எல்லாமே மாடு கட்டுறதாங்க. எல்லாத்தையும் குண்டா மட்டக்கா அடிச்சு தள்ளிக்கிருக்கேன். நீ எங்கிட்டாலும் ஆகிட்டு வந்தீங்க எப்படினாலும் அரை வகுறு நப்பாமல் விடக்கூடாது.
அந்த பக்கமெல்லாம் மிளகா செடி போட்டிருக்காங்க. இங்கிட்டலாம் தோப்பு, இந்த பக்கமெல்லாம் மக்காச்சோளம் தாங்க. அந்த நெட்டு புல்லாம் அந்த டவரை தாண்டி வரைக்கும் இருக்குது. இந்த காடெல்லாம் யாருதுன்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக எனக்கு அடிச்சு கட்டாலும் யார் தெரியாது. குண்டா மட்டாங்க விட்டு அடிச்சுக்கிறேன் நான். மாடு இருக்கிறது இல்லாமல் இந்த அங்கே செம்பிளி ஆடு மேய்க்கிறாங்க. அவங்க எங்கெங்கே மேய்க்கிறாங்களோ அதெல்லாம் மாடு இல்லை ஆடு கட்டு இல்லை அதை தான் நினைக்கிறேன். நம்மளும் ஒரு பக்கம் விடுவோம், காசா பணமா ஒரு ரவுண்டு பார்ப்போம். ஆனால் நீங்கள் 3 பேர் இருக்கீங்களே, எங்கெங்கே இழுத்து போகிறீங்க? ஸ்பெஷல் ரூட்லேயே போகிறீங்க. அங்கே என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை, சக்கை தான் இருக்குது. சக்கை தின்ன போறியா? இங்கிட்டு வாங்க. என்ன பண்ணிக்கிருக்கா? சக்கடி, அது ஒன்றும் இல்லடி. சக்கையை பிடிச்சி இந்த அளவுக்கு உடச்சிக்கிருக்கீங்க. அங்கே மக்காச்சோளம் கிடைக்காது. நீ இந்த பிளானில் இருக்கியா? சத்தியமாக கிடைக்காதுடி. நின்று மேய்ங்க. இந்த இருக்கிற கொக்கரவழி எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குது. இது தின்றாலே போதும். நில்லு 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 நில்லு. ஏய், தூரத்தில் ஆடு மேயுது, உங்களுக்கு தெரியுதா? அவங்கெல்லாம் கொஞ்சம் நேரம் மேய்ச்சிட்டு கம்மா பக்கம் அப்படியே பற்றி போயிடுவாங்க. அதாவது நம்ம கம்மா இல்லை, பக்கத்தூர் கம்மாய்க்கு போயிடுவாங்க. அது கொஞ்சம் பக்கம். நம்ம வந்து நம்ம கம்மாய்க்கே போகணுங்க. நீ சாப்பாடு வேறு நான் கொண்டு வரல. இவங்க ஒரு நேரம் மேய்ச்சிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் இந்த அங்கிட்டு வரைக்கும் போகலாம்னு இருக்கேன். இங்கிட்டு பார்த்தாலும் மக்காச்சோளம் துவர காடு தாங்க. எல்லாம் மிஷின் வச்சு அடிச்சிருக்காங்க. நீ ஒரு ரவுண்டு விட்டு பாப்பா, எப்படியோ கொஞ்சம் மேய்ச்சிருக்காங்க. கருவச்சி துவரை தானே ராவுற, நல்லா தெரியுதுந்தா. துவரை துவரை தானே ராவுவீங்க நீங்கள் நல்லா. ஆனால் வார்த்தை என்கிட்ட வளைச்சிட்டாங்க அமுக்கி. இது ஃபுல்லு அந்த துவரை, அந்த ரெண்டு புள்ள துவரை இருக்குது. எங்கிட்ட கொடியை கண்டுபிடிச்சிட்டாங்க. அம்மாக்குள்ள கொடி எம்புட்டு கொடி இருந்துச்சு, அதெல்லாம் தின்னுனாடா அப்படியே செல்லம் கொஞ்சம் நாங்க இங்கே வந்துட்டு கொடியை காலை தேடுறாங்க ஒவ்வொரு கொடியும். அங்கெல்லாம் தின்ன மாட்டேன்ட்டீங்க கிடங்க. ஒரு நாளைக்கு உங்களுக்கு சுத்த விட்டால் தான், காயை போட்டால் தான் தெரியும். கொடியை கொடியை திராவுறாங்க. கொடி கிடைக்காதே. இங்கே அம்மாக்குள்ள போனால் தான். என்னத்தை அப்படி தேடிக்கிருக்கீங்க? ஆ, எதுவும் மோதிரத்தை போட்டீங்களா? பாருங்க எப்படி பயிரை பறைக்கிறது கட்டா அப்படியே மோப்பு பிடிச்சிட்டீங்களே. ஆனால் ஒன்று ஒன்று கிடக்க ஒன்றும் செய்யாது. ஒன்று ஒன்று ஒரு பழுனே இதுவே ராவு நல்லா வருவீங்க. ஸ்கைபால் நீ தான் கண்டுபிடிச்சியா? எப்படி நீங்களாம் எப்படி ஆளு? அவங்க துவரை கிட்ட போகிறாங்க. ஃபுல்லாக துவரை தாங்க. பொறுமையாக போ, பொறுமையாக போ, உள்ளே போயிடாதீங்க நீ பாட்டுக்கு. இன்னும் துவரம் இன்னும் பருவம் வர்றதுக்கு இன்னும் ஒரு மாதம் கிட்ட இருக்குங்க. அப்போதான் பூவே விட்டுக்கு இருக்கு. என்ன விட்டு திரும்ப கருவச்சி திரும்பி இந்தா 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 போய் நெத்து போட்டு திரும்ப. பூவே இப்போ தான் விட்டுக்கு இருக்கு பாருங்க. திரும்ப திரும்ப. எனக்கு பின்னாடி இருக்க இந்த பக்கமெல்லாம் இன்னும் ஆடு மாடு எதுவுமே தின்ன விடல. ஆனால் நல்லா இருக்குது. ஆடு மேயிற அளவுக்கு எல்லா கொலையும் இருக்குது. அங்கே பின்னாடி பருத்தி காடு இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு மாடு கட்டுவாங்க போல், அதை யாரும் விடாமல் வச்சுருக்காங்க. இல்லாட்டினா ஒன்றும் இல்லாமல் அடித்து காலி நேரம் தரிசாயிருக்குமே. ஆடு மாடு கட்டுறனால யாரையும் விடலை. இந்த பக்கம் அப்படித்தான், இந்த பக்கம் அப்படித்தான் இருக்குது. சரி வாங்க நாம போவோம். அதுக்கு தான் பார்க்க வந்தேன். ஒரு ரவுண்டு பார்த்துக்கிறோண்டு. என்கிட்ட ஒரு சோளக்கருத்தை தேடி கண்டுபிடிச்சேன். வட்டா வரும் வட்டா வரும் வட்டா வரும் வரும். ரெண்டு ஒன்றுக்கு சண்டை விடாங்க. நாங்கள் போய் ஊற்று போட்டுருவோம். ஊற்று போட்டால் திம்பாங்க. மொத்தமாக தனித்தனியாக தான் இருக்காங்க. ஊற்று போட்டோம்னா சரியாக போகும். இந்தா எடுத்துக்க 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 எடுத்துக்க. இந்தா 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 மைக்கில் கீழே வர்றா, கீழே வர்றா. அதெல்லாம் பார்க்கக்கூடாது. எல்லாத்துக்கும் ஒத்தனது. கீழே பாரு, கீழே பாரு, கீழே பாரு. இந்தா ஆ இந்தா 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 அவ்வளோதான்.
நான் எடுத்துக்க சூர்யா, அவ்வளோதான்டா. நல்லா எடுத்துக்கடா. கடுக்கு முடு கடுக்கு முடு கடுக்கு முடுக்கு தின்னுடா. நல்லா கடுக்கு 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 கடுக்குன்னு தின்னுங்க. நான் தெரில, நம்ம ரோலெக்ஸு காலையிலேருந்து வந்ததுலேருந்து மேயலை, அசையும் போடல, என்னன்னு தெரில. ஆனால் காதை தொட்டு பார்த்தா காது கொஞ்சம் மொதல் சூடாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் சில்லுன்னு ஆன மாதிரி தான் தெரியுது. என்னன்னு தெரில, விஷக்கடியா என்னன்னு தெரில, பார்க்கணும் வேறு. காலையிலேருந்து மேயலை. நான் அதான் என்னடா ஒரு மாதிரியாக இருக்கேன்னு ஆகும். கண்ணை பார்த்தா தெரிஞ்சிடும். கண்ணு வேறு கொஞ்சம் சிவப்பாக இருக்குது. போய் காதை அறுத்து விடணுமான்னு பார்க்கணும். இந்திரா ரோலெக்ஸே போமா, நம்ம அப்படியே கம்மா பக்கம் போக முடியா. வா வா வா. இன்றைக்கி என்னமோ தெரில, நம்ம நேரத்துக்கு ஒரு வெயில் அடிக்கிறீங்க, குருட்டு போடம் போட்டுருச்சு. வெயிலாக அடிச்சு இந்த இடமெல்லாம் அப்படியே தீ பிடிக்குங்க, நிற்க மாட்டாங்க. அப்படியே மரத்துக்கு தான் ஓடுவாங்க, வேப்ப மரம் எங்கே இருக்குன்னு. நல்ல வேளை இன்றைக்கி என்னமோ நம்ம வந்த நேரம் தினா விட்டே ஒரு வெயில் கூட அடிக்கலை, தவிச்சோம் இன்றைக்கி. ஏதோ மேட்டுக்காடு பக்கம் பார்க்கணாச்சு, பார்த்தாச்சு. கொஞ்ச நாள் காஞ்ச புள்ள தின்னா தான் போய் கம்மாவில் இருக்க நல்லா புள்ள தேடுவாங்க. அதுக்கு தான் ஒரு நாள் அங்கிட்டு விட்டேன். அந்த நேரோட திருந்திருப்பாங்க. அதுக்கு அந்த கொடி பரவாயில்லாண்டு. கைவாலே எப்படி இருக்க வகுறு? நல்லா சோளத்தை வா பறக்கி பறக்கி. ஆனால் வகுறு கொலையை திங்கலை, சோளத்தை வார அவறாங்க. இவர் போங்க நேரம் தான், அது வரைக்கும் போங்க. அதில் கொஞ்சம் கொலை இருக்குது, தின்ன விட்டு அப்படியே கிளம்புவோம். நான் இந்த கொக்கரவழி கொலை வேணாமா பாரா எப்படி நிற்கிறாங்க இவர். தாண்டி கொஞ்சம் வளர்ந்த கொலை இது தின்ன மாட்டாங்க. இது ஃபுல்லாக நல்லா பச்சைன்னு இருக்குது. ஒன்றும் இல்லடி, அங்கிட்டலாம் உழுது போட்டாங்க. இல்லாட்டி நம்ம கம்மாய்க்கு போவோம் வாங்க. என்ன பண்ணுனே? ஒன்றும் இல்லை பண்ணுனே, கொடுத்தல ஏன் யாத்த மொட்டை பண்ணுனே. இல்லடி இருந்தால் தருவேன்டி. இல்லை இல்லை இருந்தால் தருவேன். போவாங்க, அவ்வளோதான் மொக்காச்சலம். வாங்க அப்படியே போவோம் கம்மாய்க்கு. ஓடுங்க ஓடுங்க, பழைய பாதையை பிடிச்சி போங்க. பழைய பாதை ஒரு காலத்தில் இங்கே மேய்ச்சிக்கு இருந்தோம். இப்போ ஒரு வருஷம் ஆச்சு. அப்படியே வாடா பெரிய அமைச்சர் வரலையா? வாடா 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 வாடா. பழுனே வரலையா? ஊமிச்சை நான் மேயே சாயந்தரம் ஃபோன் போடு வந்து கூப்பிட்டு. முடியா ஊமிச்சாய். ஏய் ஏய் ஸ்கைபாலு நின்று போ. ஆத்தடி ஆத்தடி நீ தொக்கருக்குள்ளே போகிறான். இந்த பத்தியெல்லாம் எனக்கு தெரியும். ஏய் நில், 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 நில். வா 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 வா. அண்ணா விக்கி பாண்டி நட நடரா போடா போடா. புதுசாக தாண்டா தெரியும், நட நட. எங்கெங்கே வாங்கியிருக்க நீ? ஸ்கைபாலு கால் முளைச்சிருக்குன்னு பார்க்குறேன் பாவம். இட்டு வா. ஏய் ஒரு வழியாக கம்மாய்க்கு மேலே கூட்டுக்கு வந்தாச்சு. வர வழியில் ஒரு இடம் தண்ணி விட்டாச்சு. அப்பா அவங்க கொண்டு வர பாடு. இப்போ வீட்டுக்கு போயிட்டாங்க. என் வீட்டுக்கு போக வருவோன்ட்டு மட்டைக்கு ஒரு வழியாக கொண்டு வந்தாச்சு. கொஞ்சம் நேரம் இல்லை ஒரு ரவுண்டு சேர்ந்துட்டு கடிச்சு நாங்கள் 2-3 கொடி இருக்குது, கொடியை கடிக்க விட்டு ஒரு பற்றி போவோம். கீழே பாருங்கள் கீழே பாருங்கள் தின்றாங்க. ஒரு ஒன்று ஒன்று தட்டி விட்டேன். இன்ன வரைக்கும் ரெஸ்ட் எடுத்தீங்களா? போய் மேய்ங்க கொஞ்ச நேரம், 2-3 கொடியை தின்னுங்க. போ கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம். நம்ம ரோலெக்ஸு என்னன்னு தெரியல, அங்கே மேட்டுக்காடு போயிட்டு வந்ததுலேருந்து சுத்தமாக மேயாம கம்முன்னு அசைப்படாம இருந்தியா, இங்கே வந்து அசைப்போட்டியா அதிசயமாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி மேலே என்னன்னு தெரில, அவர் 2 பேர் கொடார்னு போயிடுச்சு. நீங்கள் மேய மாட்டேன் போல, சாயந்தரம் வரைக்கும் வீட்டுக்கு போக முடியும் இன்னும் கொஞ்ச நேரத்தில். நம்ம பசங்க வீட்டுக்கு போயிட்டு தண்ணி குடிச்சு வரவங்களையும் அப்படியே நம்ம வர வழியில் நம்ம டைனோசரை பிடிச்சி இழுத்துக்கு வந்தாச்சு. கற்றுக்கிட்டே இருந்துச்சுப்பா. ஒரு 2 மணி நேரம் மேய கொண்டு இழுத்து வந்தாச்சு. இதான் மேய்ஞ்சிக்கிருக்கு. அதுவும் நாங்கள் 2-3 கொடி இருந்துச்சுன்னா அதையும் நல்லா மேயும். நீ தும்பிக்கிட்டே இருக்கேன், அவன் தும்முனாலும் ஒரு ரூபாயும் மேய மாட்டேன்றாங்க. இரட்டச்சிலே என்ன இப்படி தூக்கிருக்கீங்க? அட பாவிங்களா, அவர் வந்து தூக்குறாங்க. அங்கே ஏன்னா அங்கே படுக்க கூட இடம் இல்லைங்க. அங்கே மேட்டுக்காடு பக்கம் மரத்தில் கூட எனக்கு ரெட்டச்சொல்லி பார்த்தா என்னங்கடா இப்படி உசுரை கொள்றீங்களாடா? வெயிலில் போட்டு கொளத்து நல்ல வெயில் அடிக்கலையே சொல்லி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. ஆனால் மேய்ஞ்சிட்டா நீங்கள் ஏதோ கொஞ்சமாக தலையை வளைச்சு அவள் நல்லா மேய்ஞ்சிருவா. எதையும் கண்டதை பிறகு ஓடு வத்து பிரிப்பா. தூங்கு, நல்லா தூங்குறா. நீங்கள் நல்லா நல்லா மக்காச்சோளத்தை திண்டு பயிர் வெளியே வருது. அப்படியே அந்த மக்காச்சோளம் விதை வந்து வந்து போகுது. கடுக்குன்றாங்க. ஸ்கைஃபாலே எங்கே வேகமாக போகிற? பிள்ளைக்கு பால் கொடுக்க போறியா? அவள் போகிறா ரைட்டு, நீ எதுக்கு போகிற? நீ பிள்ளைக்கு பால் கொடுக்க போறியா? வரி குதிரை வரி குதிரை மண்டையை மண்டையை அடிக்கிட்டு அப்போ போகிறான்னு. எங்கே வர? இன்னும் நேரம் கிடக்குன்னா நீ என்ன ஓட்டம் ஓடிக்கிருக்க? திரும்ப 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 ஸ்கைஃபாலே அப்படியே ரெடியாக நிற்பா போர் போகிற மாதிரி. சரி நண்பா, இந்த வீடியோவை இதோட நிப்பாட்டிக்கிறேன். இன்றைக்கி கொலையாக கொண்டு விட்டாங்க, அலைஞ்சதான் மிச்சம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ரொம்ப நாள் கழிச்சு நானும் போகணுன்னு பார்த்தேன், மெட்டுக்காடு பக்கம் போயிட்டு வந்தாச்சு. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன கொஞ்சம் புல்லு இல்லாமல் தான் போச்சு. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்காக போட்டுருங்க, சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. பாப்போமா புது வீடியோ. எனத்தை தேடுறீங்க? ஆ ஒன்றும் இல்லை, எங்கே தான் மக்காச்சோளம் கடந்தா போதுமே. பாரு, முட்டி போட்டு தின்ட்டு வா பொறுமை வாங்க.